ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், என் குட்டி பையன் ரூல்ஸ் மெட்டீரியல்ஸ்லாம் வாங்கியிருக்கான்.
அது பாருங்க. இப்போ நம்ம இது பாருங்க, இது ஸ்ட்ராங்காக தான் இருக்கும். எங்கள் நோமிக்கு நோ ஃபேனு நல்லா தான் இருக்கும் பாருங்க.
இது என்னது? ஸ்பேனர்,
இப்போ பாருங்க, இது இந்த ஷூ போட்டு வந்துடுது. இன்னொரு ஷூ இருக்குது, அதுக்கு இதுக்கும் இது பாருங்க.
ஸ்க்ரூ, நெட்டு, நட்டு, ஸ்பேனர்.
இது நட்டு, இப்படி ஃபேனர், இப்படி
இது வந்து இது திருப்புறது,
இது இது வந்து சுற்றி இப்படி அடிக்குது.
சுற்றி. இங்கே அது எப்படி இருக்குது?
இது ரொம்ப ஸ்பீடாக இருக்கும்
நல்லா இருக்குது. அப்புறம் 4 நாள் இதை வச்சு இது சூப்பராக இருக்குது.
பாருங்க, நல்லா இருக்குது.
4 நாள் இதை வச்சு இங்கே பாருங்க.
பாருங்க, பாருங்க, இப்படி எடுத்துக்கலாம். அம்மா இங்கே பாருங்க, இது இப்படி தான். இது வந்து கொஞ்சம் இப்படி பிடிச்சி டைட்டான பிடிச்சி எடுத்துக்கலாம். இப்படி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம வாங்க விளாடலாம்.
ஐ சூப்பராக இருக்குது, செம்ம.
ஃபஸ்ட்டு இப்படி இதுக்குள்ளே போட்டுக்கலாம். ரெண்டுமே இப்படி உள்ளே போட்டுக்கிட்டு இந்த ஷூ வந்து
5 ரூபாய் போகுது.
இந்த
அந்த ரோட்டு பஸ் ஒயிட் இருக்குது. 5 பஸ் கூட 6 பஸ் கூட.
ப்ளூ கலர் பஸ், ஆனால் ப்ளூ கலர் பஸ்
ஷூ வந்து இப்படி போட்டுக்கலாம். இன்னொரு ஷூ வந்து
போதும், கட் பண்ணிடுறேன்.
நில்லு வாங்க. நம்ம இப்போ இது வந்து இப்படி
கரெக்டாக இருக்கான்னு பாரு.
இப்படி போட்டு இது வந்து இப்போ இது போட்டாச்சா? இது வந்து சும்மா தான் கொடுத்துருக்காங்க. சுற்றி வச்சு இது அடிக்கிறது. அடிக்கிறதுக்கு இது வந்து இப்படி ஃபீல் பண்ணி லூஸ் பண்ணிருக்கு. இது வந்து இப்படி இப்படி டைட்டாக இப்போ டைட்டாக பிடிக்கணும்னு சொன்னால் டைட்டாக போட்டு இப்படி டைட்டாக போட்டு பிடிக்கலாம்.
எங்கே?
அது எல்லாமே இப்படி போட்டு பிடிச்சி இது.